அண்மை செய்தியை பார்க்கிறோம். அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அதில் தேவைப்பட்டால் இரவு நேர முழு ஊரடங்கை அமல்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறது. மேலதிக தகவல்களோடு நமது செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
மத்திய உள்துறை செயலர் அஜய் பல்லா மாநில தலைமை செயலர்களுக்கு தற்பொழுது அதிகாரப்பூர்வ கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறார். மிக முக்கியமாக தற்பொழுது உள்ள அந்த தளர்வுகளானது வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் அனைத்து மாநில தலைமை செயலர்களுக்கும் அவர் வந்து அறிவுறுத்தியுள்ளார். முதல் மூன்று மாதங்கள் கொரோனா தொற்றானது படிப்படியாக குறைந்து வருகிறது எனவும், அதே சமயம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் மாநில அரசுகள் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை அந்த கடிதத்தில் தற்பொழுது அனைத்து மாநில அரசுகளுக்குமே வந்து மத்திய உள்துறை அமைச்சகமானது வலியுறுத்தியிருக்கிறது. மேலும் உருமாறிய கொரோனா தொடர்பான கண்காணிப்பையும் வந்து மாநில அரசுகள் அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகமானது மாநில அரசு அரசுகளுக்கு கடிதத்தின் மூலமாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநில அரசும் கொரோனா தடுப்பூசிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் வந்து மத்திய அரசின் செயல்பாட்டில் அறிவுறுத்தல் அடிப்படையில் வந்து செயல்படுத்த வேண்டும் எனவும், அதாவது முதல்நிலை ஊழியர்களான மருத்துவ ஊழியர்கள் உள்ளிட்ட உள்ளிட்டவர்களுக்கான அந்த முதற்கட்ட தடுப்பூசியை வந்து விரைவில் மத்திய அரசானது மாநில அரசுகளுக்கு வழங்கும் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது அதில் மத்திய உள்துறை அமைச்சகமானது கூறியிருக்கிறது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் கொரோனா தடுப்பூசியானது வழங்கப்படும் என்ற ஒரு கருத்தையும் அதில் மத்திய உள்துறை அமைச்சகமானது அறிவுறுத்தலாக மாநில அரசுகளுக்கு வழங்கியிருக்கிறது. கொரோனாவினுடைய கட்டுப்படுத்தப்பட்ட பகுதிகள் வந்து தீவிர கண்காணிப்பை ஈடுபடுத்தப்பட வேண்டும் எனவும், வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகள் மீதும் தேவை தேவைப்படும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை வந்து செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகமானது மாநில அரசுகளுக்கு வந்து அறிவுறுத்தலாக வழங்கியிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய செயலர் அஜய் பல்லா இந்த கடிதத்தை அனைத்து மாநிலத்தினுடைய செயலர்களுக்கும் வந்து தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அனுப்பியிருக்கிறார்கள்.
நன்றி சுசித்ரா, தற்போதைய தகவல்களை பதிவு செய்தமைக்கு. இடைவேளைக்கு பிறகு செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.